அன்பார்ந்த ஆசிரியர் பெருமக்களுக்கும் அன்பு மாணவ செல்வங்களுக்கும் tamilvithai மற்றும் kalvivithaiகளின் கனிவான வணக்கம். இன்னைக்கு ஒரு முக்கியமான காணொலி தான் பார்க்க போகிறோம். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, 100க்கு 100 வாங்குறதுக்கான ஒரு அடித்தளம் என்னன்னு பார்த்தீங்கன்னா 1 மார்க். 1 மார்க்குக்கு நம்ம எவ்வளோ தூரம் ஃபோக்கஸ் பண்ணுறோமோ அவ்வளோ தூரம் நம்ம மார்க்கை கண்டிப்பாக அச்சீவ் பண்ணுவோம். ஆல்ரெடி இப்போ நீங்கள் எல்லாமே வந்து எல்லா மாவட்டங்கள்லையும் முதல் திருப்புதல் தேர்வு நடந்திருக்கும். எல்லாரும் ஓரளவு ப்ரிப்பேர் ஆகிருப்பீங்க. இதற்காக வந்து இப்போ சென்னை மாவட்டத்தில் ஒரு அடைவுத் தேர்வு 1 மார்க் வச்சாங்க. இப்போ அதனைத் தொடர்ந்து நம்ம சேலம் மாவட்டத்தில் நடைபெற்ற ஜூன் மாத தேர்வில் இருந்து கடைசியாக நடந்து முடிந்த முதல் திருப்புதல் தேர்வு வரைக்கும் நடைபெற்ற அந்த ஒரு மதிப்பெண் வினாக்களை தொகுத்து நம்ம ஒரு மாதிரி அடைவுத் தேர்வாக இங்கே கொடுத்துக்கிறோம். கூட வந்து அடிஷ்னலாக ஒரு 29 கொஸ்டின் சேர்த்து வச்சுக்கிறோம். அது இல்லாமல் ரிப்பீட்டான கொஸ்டின் பதிலாக வேறு கொஸ்டின் வச்சுக்கிறோம். அந்த ஒரு காணொலி தான் இப்போ நீங்கள் பார்க்க போகிறீங்க. இந்த காணொலி காட்டக்கூடிய பிடிஎஃப் உங்களுக்கு வேணும்னா கமெண்ட்ஸில் பிடிஎஃப்னு போடுங்க. ஏன்னா இதற்கான பிடிஎஃப் லிங்கை வந்து நாம் இன்னைக்கு இணைய வகுப்பில் பார்த்துட்டு ஆன்சரை பார்த்துட்டு அப்புறம் தான் அதுக்கான பிடிஎஃப் கொடுக்கப்போம். ஸோ அந்த ஆன்சரை பார்க்குறதுக்கு நீங்கள் இன்னைக்கு சாயந்தரம் இணைய வகுப்புக்கு ரெடியாயிருங்க 7 மணிக்கு. அதுக்கு முன்னாடி இது வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா மறக்காமல் தம்ஸ் அப் லைக் பட்டனை கொடுத்துருங்க. இது வந்து ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு பிடிஎஃப். அதனால் இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் பட்டன் அழுத்துங்க, ஆளுங்க நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருங்க. ஏன்னா வந்து ஆன் ஃபோக்கஸ் டு 10த்துக்கான 100 மார்க் 10,000 ரூபாய் நம்ம பரிசு வாங்குறதுக்காக ஒரு டார்கெட் எடுத்து வச்சுக்கிறோம். இனி அடுத்தது பார்த்தீங்கன்னா எல்லா இணைய வகுப்புகளும் பொதுத் தேர்வை நோக்கிய ஒரு இணைய வகுப்பாக இருக்கும். நீங்கள் எந்த அளவுக்கு வந்து ஆன்லைன் கிளாஸ்க்கு வந்து அட்டன் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு வந்து வேல்யூபிளாக இருக்கும். ஸோ அந்த கிளாஸ் எல்லாம் மிஸ் பண்ணாதீங்க. இப்போது இந்த சேலம் மாவட்டத்தில் நடைபெற்ற அந்த தேர்வுகளுடைய வினா ஒரு மதிப்பெண் வினாக்கள் மற்றும் அடிஷனலாக இருக்கக்கூடிய அந்த கொஸ்டின்ஸ் எல்லாம் நம்ம பார்த்துட்டு இதற்கான விடைகளை சாயந்தரம் இணைய வகுப்பில் பார்க்கலாம். இப்போ அந்த கொஸ்டின்ஸை மட்டும் உங்களுக்கு டிஸ்பிளே பண்ணுறேன். கொஸ்டின் வேணுங்கிறவங்க இப்போயே நீங்கள் பிடிஎஃப்னு சொல்லி கமெண்ட்ஸில் போட்டு வைங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வந்து செப்பரேட்டாக நான் உங்களுக்கு வந்து லிங்க் அனுப்புகிறேன். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு அதுக்கு பின்னாடி சாயந்தரம் ஆன்சர் கீயெல்லாம் பார்த்துட்டு வேணும்னா டிஸ்கிரிப்ஷன்லேயே நான் வந்து போஸ்ட் பண்ணிவிடுவேன். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, பெல் பட்டன் அழுத்துங்க, ஆளுங்க நோட்டிஃபிகேஷன் கொடுத்துங்க. மறக்காமல் நான் என்னால் வந்து 100க்கு 100 வாங்க முடியும் நீங்கள் நினச்சிங்கன்னா லைக் பட்டன் பண்ணி விடுங்க. மாணவ செல்வங்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் ஒரு முறை இது வந்து மாதிரி அடைவுத் தேர்வு 1 நம்மளுடைய kalvivithaigal மற்றும் tamilvithai.com இந்த வலைதளங்கள் மூலியமாக உங்களுக்கு கொடுக்கப்பட்ட ஒரு மாதிரி அடைவுத் தேர்வு 1. இதில் வந்து பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டத்தில் நடைபெற்ற ஜூன் மாத தேர்வில் இருந்து முதல் திருப்புதல் தேர்வு வரைக்கும் நடைபெற்ற அனைத்து வினாக்கள் ஒரு மதிப்பெண் வினாக்களை வந்து இங்கே தொகுத்து கொடுத்துக்கிறோம். இதில் ரிப்பீட்டான கொஸ்டின்ஸை வந்து நீக்கிட்டு அதுக்கு பதிலாக வேறு கொஸ்டின் வச்சுக்கிறோம். அது இல்லாமல் அடிஷ்னலாக ஒரு 29 கேள்வி வச்சு 100 மதிப்பெண்ணுக்காக இதை மாற்றி வச்சுக்கிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பார்ட்டாக வச்சுக்கிறோம். பகுதி 1 பார்த்தீங்கன்னா சரியான விடையை தேர்ந்தெடுத்துருக்க, அதாவது ஒரு 60 கொஸ்டின் கொடுத்துருப்போம். உங்களுக்கு பார்த்தாலே இங்கே தெரியும் பாருங்கள், 60 கொஸ்டின்ஸு கொடுத்துக்கிறேன். 60 கொஸ்டின்ஸுக்கு 60 சூஸ் the best answer. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ரிப்பீட்டான கொஸ்டின்ஸு எல்லாத்தையும் நீக்கிட்டு அதுக்கு பதிலாக புது கொஸ்டின் வச்சுக்கிறோம். அதே மாதிரி மீதி 40 கேள்வி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த 60ஐயும் பாருங்கள், உங்களுக்கு டிஸ்பிளே பண்ணிடுறேன். இதுக்கு வந்து ஆன்சர் கீ வந்து நம்ம வந்து சாயந்தரம் இணைய வகுப்பில் பார்க்கலாம். இணைய வகுப்பெல்லாம் யார் யாரெல்லாம் ஜாயின் பண்ணி எத்தனை மணிக்கு வச்சுக்கலாம் அப்படிங்கிறத எனக்கு வந்து கமெண்ட்ஸில் போடுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வந்து அந்த டைமில் நம்ம வைக்கிறோம். ஏன்னா நீங்கள் டியூஷன் போவீங்க, அதர் ஸ்பெஷல் கிளாஸ் இருக்கும், இதெல்லாம் கன்சிடர் பண்ணிவிட்டு எத்தனை மணிக்கு இதை ஆன்சர் கீ மட்டும் நம்ம பார்க்கலாம் அப்படிங்கிறத நீங்கள் கமெண்ட்ஸில் பண்ணுங்கள். அடுத்து பாருங்கள், 40 வந்து பாடல் அடி வினாக்கள், அதாவது பார்த்திங்கன்னா 10 பாட்டு நம்ம புக்கில் இருக்கக்கூடிய அந்த பாடல்களை தேர்ந்தெடுத்து ஒரு 10 கொஸ்டின். இது வந்து பார்த்திங்கன்னா மொதல் 3 வந்து பார்த்திங்கன்னா காலாண்டு, அரையாண்டு, முதல் திருப்புதல் தேர்வில் வந்து சேலம் மாவட்டத்தில் நடைபெற்ற வினாக்கள் மூணுமே இருக்கும். அதுக்கு அடுத்ததாக ஒரு 7 பாட்டை வந்து நாம் இங்கே க்ரியேட்டிவ் கொஸ்டினாக கொடுத்துக்கிறோம். அதாவது நானே ரெடி பண்ணி கொடுத்துக்கிறோம். இது எல்லாமே நீங்கள் படிச்சீங்கன்னா கண்டிப்பாக இந்த பொதுத் தேர்வில் வரக்கூடிய பொதுத் தேர்வில் 2026 மார்ச் 11 கண்டிப்பாக உங்களால் இதிலிருந்து 8 முதல் 10 மதிப்பெண்கள் வரைக்கும் என்ன பெற முடியும் அப்படிங்கிற உறுதி என்னால் தர முடியும். மேற்கொண்டு அடுத்தது மாதிரி அடைவு தேர்வு 2 மற்றும் மாதிரி அடைவு தேர்வு 3 இதை அடுத்தடுத்து நம்ம பார்க்க போகிறோம். அதுலேயும் பார்த்தீங்கன்னா அதில் சில கிரியேட்டிவ் கொஸ்டின்ஸ் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஸோ மாணவர்களே, 100க்கு 100 மதிப்பெண் வாங்கணும்னா நம்ம ஒரு மதிப்பெண்ணில் 15க்கு 15 வாங்கினா மட்டும்தான் அது சாத்தியப்படும். ஒரு மார்க் போனாலும் நமக்கு வந்து 100க்கு 100 வராது. அதனால் ஒரு மதிப்பெண்ணுக்கு நீங்கள் 8 மார்க் எப்படி முக்கியத்துவம் தரீங்களோ அதே மாதிரி ஒரு மார்க்குக்கும் கொடுக்குறோம். ஸோ இதற்கான இந்த கொஸ்டின்ஸ் எல்லாமே நம்ம இங்கே உங்களுக்கு ஃப்ரேம் பண்ணி கொடுத்துட்டு வரோம். அதில் முதல் அடைவு தேர்வு இந்த கொஸ்டின் பேப்பர். இந்த கொஸ்டின் பேப்பர் வேணும்னா நீங்கள் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் கமெண்ட்ஸில் பிடிஎஃப்னு சொல்லி மென்ஷன் பண்ணுங்கள். சாயந்தரம் ஆன்சர் கீயை ஆன்லைனில் பார்த்துட்டு இணைய வகுப்பில் பார்த்துட்டு அதற்கான லிங்க்கை டிஸ்கிரிப்ஷனில் வைப்பேன். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு வேணும்னா செப்பரேட்டாக வேணும்னா நீங்கள் பிடிஎஃப்னு சொல்லி கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு வந்து இண்டிவிஜுவலாக உங்களுக்கு அனுப்புகிறேன். ஓகேவா? சரி, இது பாருங்கள், 100 கொஸ்டின்ஸ்க்கான முடிஞ்சிருச்சு.
இதுக்கு வந்து 1.5 மணி நேரம் கொடுத்துருக்குறோம். 1.5 மணி நேரங்கிறது அதிகம். ஏன்னா வந்து நீங்கள் ஆல்ரெடி எல்லாம் ப்ரிப்பேர் ஆகிருப்பீங்க. இதெல்லாம் நீங்கள் எல்லாம் 1 மணி நேரத்துலேயே முடிச்சிருப்பீங்க. ஸோ மாணவர்களே, பொதுத் தேர்வில் 100க்கு 100 பெறுவதற்காக ஒரு எடுக்கப்பட்ட ஒரு முயற்சி. கண்டிப்பாக நீங்கள் ஜெயிப்பீங்க அப்படிங்கிற வாழ்த்துக்களோட இந்த காணொலி நான் இதோட முடிச்சுக்கிறேன். மீண்டும் சாயந்தரம் இணைய வகுப்பில் சந்திப்போம். அடுத்து தொடர்ந்து வரக்கூடிய இணைய வகுப்புகள்லாம் பொதுத் தேர்வை நோக்கி தான் இருக்கும். அது எத்தனை மணிக்கு வச்சுக்கலாம், எப்போ வச்சுக்கலாங்கிறத நீங்கள் டைம் சொல்லுங்கள், கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அதுக்கான நம்ம ஒரு ஷெட்யூலை போட்டு உங்களுக்கு கண்டிப்பாக கொடுக்குறேன். இந்த தேர்வு பொது தேர்வில் 2026 100க்கு 100 எடுக்கிறோம், 10,000 ரூபா அள்ளுறோம். ஸோ இதை வந்து ஒரு டார்கெட்டாக இந்த வருஷம் நம்ம வச்சுக்குவோம். அனைத்து மாணவர்களும் பாஸ் பண்ணணும். அடுத்தது பார்த்தீங்கன்னா அட்லீஸ்ட் நம்ம இணைய வகுப்பில் வந்த டாப்பர்ஸ் எல்லாருமே 10,000 ரூபாய் வாங்குறதுக்கு ரெடியாக இருக்கணும். யாரெல்லாம் 10,000 ரூபாய் வாங்குறீங்களோ கண்டிப்பாக அவங்க வந்து இந்த காணொலியை வந்து நீங்கள் லைக் பண்ணுங்கள். லைக் பண்ணால் நமக்கு வந்து அந்த 10,000 வாங்கக்கூடிய திறன் இல்லைன்னு நம்ம நினச்சிக்குவேன். அதனால் யாரெல்லாம் பார்த்துருக்கோம் அவங்க எல்லாருமே, அதே மாதிரி டீச்சர்ஸ் யார் பார்த்தீங்கன்னா, என் மாணவன் என்னால் 10,000 வாங்க வைக்க முடியும் அப்படின்னு நீங்கள் நினச்சின்னா கண்டிப்பாக இதை லைக் பண்ணுங்கள். உங்களுடைய மாணவருக்கு உங்களுடைய வகுப்பு வாட்ஸ்அப் குழுக்களை இதை ஷேர் பண்ணுங்கள். இன்றைய இணைய வகுப்பில் கலந்து சொல்லுங்கள். நம்ம அடுத்தடுத்து இணைய வகுப்பு பார்த்தீங்கன்னா பொதுத் தேர்வை நோக்கிய ஒரு பயணமாக தான் இருக்கும். உங்களுடைய ஒத்துழைப்பு, ஆசிரியருடைய ஒத்துழைப்பு நிச்சயம் எனக்கு தேவை. அதனால் உங்கள் மாணவர்களை இந்த காணொலியை பார்க்க சொல்லுங்கள். மோர் தென் சப்ஸ்கிரைப் பண்ண வச்சுக்க சொல்லுங்கள். அடுத்து வரக்கூடிய 11த்துக்கு வந்து தமிழ் திறனை தேர்வுக்கெல்லாம் நம்ம ஆன்லைன் கிளாஸ் அட்டன் பண்ண போகிறோம். மே மாதத்தில் ஒரு சிறப்பு வகுப்பு இருக்கும். அதே மாதிரி இந்த வருஷம் 9th படிச்சுக்கிற மாணவர்கள் அடுத்த வருஷம் 10th வரக்குள்ள அவங்களுக்கும் அது பயன்படும். ஏன்னா வந்து 9த்துக்கு பார்த்தீங்கன்னா மே மாதத்துல இருந்து ஒரு ஸ்பெஷல் கிளாஸ் வந்து கண்டக்ட் பண்ண போகிறோம். ஸோ அதுக்கு எல்லாமே நீங்கள் கமெண்ட்ஸில் ரிஜிஸ்டர் சொல்லி.